இந்திய தேர்தல்களில் இவிஎம் பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்தியாவில் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை அரங்கேறும். இந்தியாவில் தேர்தல்கள் என்கிற ஒன்றே இருக்காது. அதனால் எந்த விலை கொடுத்தேனும் இந்த இவிஎம்ஐ தடை செய்வதற்காக நீதி போராட்டத்தை என் உயிர் உள்ளவரை தொடர்வேன் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் இன்றைக்கு உறுதிமொழி எடுத்திருக்கிறார். வணக்கம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நடந்து போன உத்தரப்பிரதேசத்தினுடைய பாராளுமன்ற தேர்தல், அதனுடைய முடிவுகள் வெளிவந்து கொண்டிருந்த நேரத்தில் அகிலேஷ் யாதவ், சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அந்த வெற்றியை பற்றி செய்தியாளர்கள் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்துகிறார். அப்போ உடனே செய்தியாளர்கள் அகிலேஷ் யாதவை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் தான் இவிஎம்மில் பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க, இவிஎம்மில் முறைகேடு செய்கிறார்கள், மோசடிகள் செய்கிறார்கள் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறீர்கள், பாஜக மண்ணை கவ்வி இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் இவிஎம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அகிலேஷ் யாதவ் சொன்ன பதில், நாங்கள் வெற்றி பெற்று தந்தாலும் இவிஎம் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இவிஎம் மூலமாக தேர்தல் நடத்துவதற்கு நாங்கள் அது அது அந்த கருத்தை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம். இவிஎம் தேவையில்லை, வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தான் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறத இப்போதும் நாங்கள் வலுவாக அந்த செய்தியை சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சொன்னார். இப்போ என்னன்னா, அகிலேஷ் யாதவனுடைய கட்சியை சார்ந்த ஒரு மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுடைய தேர்தல் முடிவுகள், அதில் பெரும்பாலான இடங்களில் பாஜகவினுடைய அடிமை ஊடகங்களை பாஜகவினரை இந்த இடங்களெல்லாம் வெற்றி பெறுவோமா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அவர்களே எதிர்பார்க்காத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதற்கு பின்னால் ஏராளமான சந்தேகங்கள் இல்லையா, இந்த இந்த மாதிரியான மோசடிகள் நடந்திருக்கு, இந்த இந்த இடங்களெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு காங்கிரஸ் உட்பட மிக முக்கியமான கட்சிகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் ஆதாரத்தோடு பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க, இதை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு. ஆனால் நம்முடைய தேர்தல் ஆணையம் என்ன செய்தது? தேர்தல் ஆணையம் என்பது சர்வாதிகார மனப்பான்மையோடும் ஒருதலை பட்சமாகவும் நடந்து கொண்டது அப்படின்னு கபில் சிபல் சொல்கிறார். அதாவது பொறுப்பாக பதில் சொல்லணும். இப்போ காங்கிரஸும் மற்ற எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, ஹரியானா தேர்தல் முடிவுகளில் சந்தேகம் இருக்கு, அதற்கான காரணங்கள் இது இது. மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் சந்தேகங்கள் இருக்கு, அதற்கான காரணங்கள் இது இது, இப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலிடுகிறார்கள். போதாக்குறைக்கு ஒடிஷாவில் பாராளுமன்ற தேர்தலோடு ஒடிஷாவினுடைய சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையும் தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது என்று பிஜு ஜனதா தள் கட்சியை சார்ந்தவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் ஆணையத்தை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் எதற்கும் பொறுப்போடு பதில் சொல்லாமல் அதை ரொம்ப சர்வசாதாரண அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது சரியா அப்படிங்கிற கேள்வியை கபில் சிபல் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தை பார்த்து, தலைமை நீதிபதியை பார்த்து கேட்டிருக்கிறார். அதனால நீங்க உடனடியாக இதில் தலையீடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு எதிர்க்கட்சி எம்பிக்களை, எதிர்க்கட்சியை சார்ந்த முதலமைச்சர்களை, எம்எல்ஏக்களை எல்லாம் விலைக்கு வாங்குவது சர்வசாதாரணமாக இருக்கிறது. மிகப்பெரிய ஊழல் பேர் வழிகளாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த நபர்களை மோடி மிரட்டி தன்னுடைய கட்சிக்கு கொண்டு வரும்போது, பாஜகன்னு சொல்லக்கூடிய அந்த சலவை மிஷினுக்குள்ள இவங்க உள்ள வந்து வெளியே வரும்போது இவர்கள் ஊழல்வாதிகள் அல்லாமலும் மிக நல்லவர்களாகவும் நல்ல ஒரு உலகத்திலே இவங்கள மாதிரி தங்கமான மனுஷங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி மாறக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதனால் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இவிஎம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட போது ரெண்டாயிரத்தினுடைய துவக்கங்களில் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இவிஎம் தடை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இவிஎம் மூலமாக தேர்தல் நடத்தினால் அதில் முறைகேடு செய்ய முடியும், அதனால இவிஎம் நம்பகத்தன்மையான விஷயம் அல்ல, அதை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு பாஜகவினுடைய எல் கே அத்வானியிலிருந்து சுப்பிரமணிய சாமியிலிருந்து ஒரு நீண்ட தலைவர்கள், இன்றைக்கு மிக முக்கியமான தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா வரையிலும் இதற்காக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தினார்கள், பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தினார்கள், உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இவிஎம் நல்லதாயிருச்சு, இவிஎம்ல எந்த பிரச்சனையும் இல்லை, இவிஎம் மாதிரி ஒரு தங்கமான எந்திரத்தை எங்கள் வாழ்நாளில் நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள். இதானே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதிர்கட்சியை சார்ந்த ஊழல் பேர்வழிகள் பாஜகவிற்குள்ள வந்தால் சுத்தமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இவிஎம் மாதிரி நல்ல மிஷின் உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு பின்னாடி ஒரு சந்தேகம் இயல்பாக இந்திய மக்களுக்கு எழுகிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக இதற்கு பின்னால் ஒரு சந்தேகம் எழத்தான் செய்யும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஆதாரங்களை இன்றைக்கு அடுக்கி கொண்டு போகிறார்கள் இல்லையா? எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் அதிகமானது எப்படி? வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய பேட்டரி சார்ஜ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எப்படி இருக்க முடியும்? தேர்தல் ஆணையம் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நேரங்களில் வேறு வேறு விதமான சதவீதங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்களே. முதல்ல அறுபதுன்னு சொல்றாங்க, அடுத்து அறுபத்தி ரெண்டு சொல்றாங்க, காலையில் அறுபத்தைந்துன்னு சொல்றாங்க. இது எப்படி? இந்த கேள்விகளெல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு முன்னால் எதிர்க்கட்சிகள் அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அலட்சியத்தோடும் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடும் ஒருதலை பட்சமாகவும் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். நீங்க ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் காலங்களை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு அந்த தேர்தல் காலங்களில் தலைவர்களுடைய பேச்சுக்களை எடுத்து பாருங்க. மோடி, அமித்ஷா மாதிரியான பிஜேபி தலைவர்கள் எவ்வளவு பிளவாத அரசியலை பேசினாலும் அவர்கள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ராகுல் உட்பட எதிர்க்கட்சியை சார்ந்த தலைவர்கள் பேசினால் உடனடியாக அவர்களுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. அப்போ முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாக போதாக்குறைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால் தேர்தல் ஆணையத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு மர்மமான முறையில் திடீர் ராஜினாமாலாம் நடக்குது. ஒரு ஒரு ஃப்ளைட்டில் ஒருத்தர் வந்து ஒரு மாநிலத்திற்கு போறாரு, போயிட்டு திரும்பக்கூடிய வழியில் ராஜினாமா செய்கிறார். காரணம் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. பாஜக தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளில் தலையீடு செய்வது என்பதை மறைமுகமாக ஒரு தேர்தல் ஆணையர் சுட்டிக்காட்டுகிறார். அவருக்கு மிரட்டல் விடுவிக்கப்படுகிறது. இதெல்லாம் நடக்குது, இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையம் குற்றவாளி கூண்டில் நிற்கிறது என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு வலுவாக இருக்கிறது. போதாக்குறைக்கு ஒரு மிகப்பெரிய சர்வே எடுக்கிறாங்க. அதுல ஓட்டிங் மிஷின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு இந்திய மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அறுபது சதவீதம் பேருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? பாதிக்கு மேல ஆட்கள் வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. இது ஜனநாயகத்திற்கு ஆபத்து இல்லையா? அதனாலதான் கபில் சிபல் சொல்றாரு, என்ன விலை கொடுத்தேனும் நீதிக்கான போராட்டத்தை என்னுடைய உயிர் இருக்கும் வரையிலும் நான் தொடர்ந்து கொண்டே இருப்பேன். இவிஎம்ஐ தடை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.